ஸ்ரீ கிருஷ்ண மகா பிரசாதம். பூரி ஜெகநாத், குருவாயூர் மற்றும் உடுப்பி போன்ற கிருஷ்ணரின் கோவில்களில் ஸ்ரீ கிருஷ்ண பிரசாதம் மிகவும் பிரபலமானது. மேலும் இது தினசரி அடிப்படையில் பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படுகிறது. பக்தர்களுக்கு தினசரி உணவு வழங்குவதைத் தவிர சுவையான ஸ்ரீ கிருஷ்ண பிரசாதமும் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. இது பொதுவாக வெண்ணெயினாலே தயாரிக்கப்பட்ட தின்பண்டங்கள் மற்றும் இனிப்பு பொருட்களை கொண்டிருக்கும். இந்த பொருட்கள் ஸ்ரீ கிருஷ்ண பூஜையின் போது பகவான் கிருஷ்ணரின் முன் வழங்கப்படுவதால் புனித பிரசாத பொருட்களை பகவான் கிருஷ்ணரே நேரடியாக வழங்குகிறார் என்று கருதி பக்தர்கள் பிரசாத பொருட்களை விரும்பி சாப்பிடுவது வழக்கம். கர்நாடகாவில் அமைந்துள்ள உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணர் கோவிலில் பக்தர்களுக்கு தினமும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. சாதாரண உணவு தவிர சுவையான புனித பிரசாத பொருட்களும் பண்டிகை நாட்களில் பக்தர்களுக்கு வழங்கப்படும். மேலும் அந்த அற்புதமான பிரசாத பொருட்களை வைத்திருப்பவர்கள் மகிழ்ச்சியடைவார்கள். மேலும் அவர்கள் தங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் கிருஷ்ண பிரசாதத்தை சுவைக்கும் தங்கள் பொன்னான வாய்ப்பை பற்றி ஆவலுடன் உரையாடுவார்கள். மந்திராலயத்தில் உள்ள குரு ராகவேந்திர சுவாமி மடத்தில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படும். மேலும் கிருஷ்ணரின் படம் மற்றும் சிலைக்கு முன் சுவையான பரிமளா பிரசாத பொருட்கள் வழங்கப்படும். பூஜை முடிந்ததும் பரிமளா பிரசாதத்தின் ஒரு துண்டு பக்தர்களுக்கு வழங்கப்படும். மேலும் அவர்கள் அதை சிறந்த ஸ்ரீ கிருஷ்ண பிரசாதமாக கருதி சுவையான இனிப்பு பொருளை ஆர்வத்துடன் சுவைப்பார்கள். இதேபோல் உடுப்பியில் உள்ள பல்வேறு மடங்களில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா நாளில் சிறப்பு நெய் மற்றும் வெண்ணெய் இனிப்புகள் தயாரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படும். கிருஷ்ணனின் தீவிர பக்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை படித்தால் மகா பகவான் அவர்கள் மீது எவ்வாறு கருணை காட்டினார் என்பதை அறியலாம். ஒரு முறை ஒரு மூதாட்டி தன் வீட்டிலிருந்து அவலை வாங்கிக் கொண்டு பிரசித்தி பெற்ற குருவாயூர் கோவிலுக்கு சென்று கொண்டிருந்தபோது கிருஷ்ணர் ஒரு சிறு பையனின் வடிவில் நல்ல உடைகளை உடுத்தி சிறிது அவலை தருமாறு கேட்டார். சிறுவனின் பிரகாசமான முகத்தைக் கண்ட மூதாட்டி மகிழ்ச்சியுடன் அவலை முழுவதையும் அவனுக்கு கொடுத்து விட்டாள். சிறுபிள்ளை வடிவில் இருந்த பகவான் கிருஷ்ணர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் முழு உணவையும் சாப்பிட்டு அவளை பார்த்து புன்னகைத்தார். மூதாட்டி குருவாயூர் கோவிலை அடைந்த பிறகு கிருஷ்ண தெய்வத்தின் வாயில் அவளின் ஒரு பகுதியை காண முடிந்தது. அவள் ஆனந்த கண்ணீர் சிந்தினாள். மிகுந்த மகிழ்ச்சியுடன் கோவில் பூசாரியிடமும் மற்ற பக்தர்களிடமும் தனது தெய்வீக அனுபவத்தை பகிர்ந்து கொண்டாள். பகவான் கிருஷ்ணர் தனது பகவத்கீதை போதனைகளில் கூறியபடி, என் அன்புக்குரிய அர்ஜுனா, எனக்கு மிகுந்த பக்தியுடன் ஒரு சிறிய சர்க்கரை அளித்தால் கூட அதனை தெய்வீக அமிர்தத்தைப் போலவே எண்ணி சுவைப்பேன். ஆனால் பெயருக்காக எனக்கு பலவிதமான இனிப்புகள் மற்றும் கார வகைகளை வழங்குபவர்கள் என்னை ஈர்க்க மாட்டார்கள்.
அந்த விஷயங்களை நான் ஒருபோதும் பிரசாத பொருளாக கருத மாட்டேன். பகவான் கிருஷ்ணர் பிறந்த நாளின் போது நம் வீடுகளில் நாம் கிருஷ்ண பிரசாத பொருட்களை கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து சாப்பிட்டால் அவர் மிகவும் மகிழ்ச்சியடைவார். எனவே வெண்ணெயால் செய்யப்பட்ட சுவையான இனிப்பு மற்றும் தின்பண்டங்களை தயாரிக்க முயற்சிப்போம். மேலும் அவரது பிறந்த நாளிலும் சனிக்கிழமைகளிலும் கிருஷ்ணரை வணங்குவதற்கும் பிரசாத பொருட்களை வழங்குவதற்கும் உகந்த நாட்களாக கருதப்படுவதால் அவரது பிறந்த நாளிலும் சனிக்கிழமைகளிலும் நமது பிரசாதத்தை ஏற்றுக்கொள்வதற்காக அவரை தாழ்மையுடன் அழைப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.